ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி. நல்ல உடல் அமைவதற்கே நல்வினை இருக்க வேண்டும்.
ஒரு பையனுக்கு வலது கண்ணில் ஒரு பையன் குத்திட்டான். வலது கண்ணு குத்திட்டா கண்ணு அது சீல் பிடிச்சிச்சு. 10 வயசு பையன். சரி, அதை கண் மருத்துவமனை போய் இந்த மாதிரி கண்ணு வந்து சீல் பிடிச்சிருக்குன்னா மருத்துவர் பார்த்தார். ஆமாம், இந்த கண்ணு எடுக்காட்டி இந்த கண்ணு பாதிக்கும், அது நியாயம்தான் சொல்லி அவர் சேர்த்துக்கிட்டார், ஆஸ்பத்திரி சேர்த்துக்கிட்டார். சேர்த்து என்ன செய்தார்? அவர் திட்டம் அவர் மீது குறையில்லை. எந்த கண்ணு அந்த கண்ணு சீல் பிடித்த கண்ணை ஆப்ரேஷன் செய்யாமல் வலது கண்ணை ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய அவர் தன்னை மறந்து இடது கண்ணை ஆப்ரேஷன் செய்து விட்டார். அவர் ஆப்ரேஷன் செஞ்சு வெளியே போயிட்டார். அப்போ மகன் அப்போ தந்தை கேட்டார், ஆப்ரேஷன் நடந்து விட்டார், நல்லபடி நடந்திருக்கா போய் பாருன்னா. ஆச்சு, மயக்கம் மருந்து மயக்கம் தெளிந்தது. அப்பா என் கண்ணே தெரியலப்பான்னா. என்ன நடந்துன்னா, எடுக்க வேண்டிய வலது கண்ணை விட்டுட்டு எடுக்க வேண்டிய வலது கண்ணை விட்டுட்டு இடது கண்ணை எடுத்துட்டான். யாருமே எதுவும் குறையில்லை, எப்படியும் நடக்கும். சில பேர் ஆப்ரேஷன் செய்வார்கள், வயிற்று ஆப்ரேஷன். அது உள்ளே அந்த காலத்தை நரம்பு வைத்து தற்பார்கள். உள்ளே நரம்பு தங்கி விட்டது ஒரு அன்பருக்கு. 3 வருஷம் அதுக்கப்புறம் முன்னப்பட்ட துன்பத்தோடு அதிகமாக பட்டு மறுபடியும் ஆப்ரேஷன் செய்து அந்த நரம்பு எடுத்தார்கள், அந்த பிசிறு எடுத்து விட்டார். இப்படியெல்லாம் பல்வேறு கோணங்கள், பல்வேறு வகையான அவரவர்கள் வினைக்கேற்ற மாதிரி வாழ்க்கை அமையுது. இதுதான் வாழ்க்கை. சில பேர் 40 வயசுலேயே 40 வயசு நோயை விட்டு தடுமாறுவார்கள். சில பேர் உடம்பு அமைப்பு இருக்கும், ஜடமாக இருக்கும், வாழ்க்கைக்கு ஏற்ற உடம்பு. சில பேருக்கு அப்படியே சாப்பிட்டா ஜீரணச்சி ஆகாது, எல்லாம் சாப்பிட நினைப்பான், சாப்பிட ஜீரணச்சி ஆகாது. உடலம்பு அப்படி அந்த அளவுக்கு பலகீனமான உடம்பு. அவன் செய்த பாவம், அவன் அல்லுவன் தான் சொல்லுவான். பல உயிரை கொன்று சாப்பிட்டோம்னா இதெல்லாம் அவரது அமைப்பு, அதுக்கு மேலே சொல்லக்கூடாதல்ல, அது அவருடைய வினைப்பயன். உயிருடைமை நீக்கியார் என்ப செய்யுடைமின் செல்லாத்தி வாழ்க்கை அவர். அவள் தான் சொல்லுவான். பல உயிரை கொன்றவன் இவன் உயிருடைமை நீக்கியார் என்ப என்று என்பன என்று சொல்லுவார்கள் அர்த்தம். உயிருடைமை நீக்கியார் என்ப செய்யுடைமின் செல்லாத்தி, செய்யுன்னா குற்றம், செல்லாத்தி வாழ்க்கை. நான் வாழவும் மாட்டான், சாகவும் மாட்டான், வயிறு வீங்கி இருக்கும், எதை பார்த்தா எப்போ பார்த்தாலும் நோய் வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பான். என்ன காரணம்? முன் செய்த வினை பயன் என்று சொல்வார்கள். பல உயிரை கொன்றவன் இவன், பல உயிரை கருணை இல்லாது கொன்றவன், அதனால் இவனுக்கு உடம்பு அப்படி அமைஞ்சிருக்கும்பார். உடல் அமைவதற்கே நல்வினை இருக்க வேண்டும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.